வணக்கம். Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். நான் உங்கள் கல்வடங்கம் டாக்டர் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம ஆங்கில புத்தாண்டு எந்த மாதிரியான பலன்களை 12 ராசிக்கும் தரப்போறது அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். இந்த வருடம் ஆங்கில புத்தாண்டு பிறக்கின்ற அந்த வேளை ஒரு சிறப்பான நிகழ்வுகளை உள்ளடக்கியதாக இருக்கும். அதாவது இந்த வருடம் வருட கிரகங்கள் என்று சொல்லப்படுகின்ற சனி பகவான், குரு பகவான், ராகு கேது பகவான் ஆகிய 3-4 கிரகங்களும் பெயர்ச்சி ஆகின்றது. அதுல முதல்ல பார்த்தோம்னா சனி பகவான் மார்ச் 29ஆம் தேதி 2025 அன்று இரவு மணி 11:01 கும்பராசியிலேருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அப்போ ஒரு 3 மாசம் கும்பராசியிலும் மீதி 9 மாதங்கள் மீன ராசியிலும் இருந்து பலன்களை தரப்போறார். அடுத்து நம்ம வருட கிரகத்துல முக்கியமானது குரு பகவான். குரு பகவானை பொறுத்தவரை மே மாதம் 14ஆம் தேதி 2025 அன்று காலை 7:07 ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அப்போ குரு பகவானை பொறுத்தவரை ஒரு 5 மாசம் ரிஷப ராசியிலும் மீதி ஒரு 7 மாதங்கள் மிதுன ராசியிலுமிருந்து பலனை தரப்போறார். குரு பெயர்ச்சியை பொறுத்தவரை அதிசார பெயர்ச்சியும் கூட இருக்கிறது. அதாவது அக்டோபர் 17ஆம் தேதி 2025 குரு பகவான் அதிசாரமாக மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு போறார். அந்த அதிசார பெயர்ச்சி நிவர்த்தி எப்போ ஆறுது அப்படின்னு பார்த்தோம்னா டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி 2025. அப்போ இங்க ஒரு 2 மாசம் குரு பகவான் கடகராசியிலிருந்து பலனை தரப்போறார். அப்போ அந்த குருவை பொறுத்தவரை 5 மாசம் ரிஷபத்துல, மீதி 5 மாசம் மிதுனத்திலையும் 2 மாதங்கள் கடகத்திலையும் இருந்து பலாபலன்களை தரப்போறார். இது அதிசார பலன்களையும் சேர்க்கணும். இதுல ஒரு 2 வருஷம் 2 மாசம் நீங்க பாத்தீங்கன்னா குரு பகவான் வக்கர நிலையில பிப்ரவரி 4ஆம் தேதி வரைக்கும் வக்கர நிலையில இருந்து பலனை தரப்போறார். அப்போ குரு பகவானோட பலன் அப்படிங்கிறது மிக மிக மாறுதலுக்கு உட்பட்டது. அதனால இந்த தடவை எல்லா ராசிக்காரர்களுக்குமே கொஞ்சம் மாறுகின்ற பலன்களாகத்தான் இருக்கும். நல்லது கெட்டது, சாதக பாதகம் எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். அதுக்கப்புறம் மே மாதம் 18ஆம் தேதி அன்று 2025 அன்று ராகு பகவான் மீன ராசியிலேருந்து கும்பராசிக்கு வர்றார். அதே நேரத்துல கேது பகவான் மே மாதம் 18ஆம் தேதி 2025 கன்னி ராசியிலேருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். ஆகவே இந்த அமைப்பானது எப்படிப்பட்ட பலன்களை 12 ராசிக்கும் தரப்போறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போறோம். 2024 போல 2025 அவ்வளவு ரொம்ப ட்ரையா இருக்காது. கொஞ்சம் நிம்மதியான சூழ்நிலை இருக்கும். சந்தோஷங்கள் அதிகரிக்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கும். 2024 விட 25 ரொம்ப நல்லா தான் இருக்கும். அதே மாதிரி இயற்கை சீற்றம் கூட வெகுவாக குறைகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். 2024 நம்ம எதிர்பாராத புயல், மழை எல்லாமே இந்தியாவை சுத்தி சுழட்டி அடிச்சிச்சு. இப்ப 2025 நம்ம ரெகுலரா வருகின்ற அந்தந்த சீசனுக்கு ஏற்ப குறைந்த மழை தான் வரும். பெரிய புயல்கள்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் குறைவு. அதே மாதிரி நிமோனியா போன்ற சில எதிர்பாராத வியாதிகள் காரணமே தெரியாம இந்த 2024 அங்கங்கேயும் இருக்கு. கொரோனாவோட தொடர்ச்சியாக நீச்சமாக அங்க இங்க கொஞ்சம் கொஞ்சம் இந்த பிரச்சனைகள் வருது. அதாவது ஜுரம் வந்து பொதுவாக 2-3 நாள் இருக்கும் அப்படின்னா 10 நாள் வரைக்கும் ஜுரம் இருக்கிற ஒரு சூழ்நிலை. அது டெங்கா இருக்கும் அல்லது மலேரியாவா இருக்கும். அந்த மாதிரி மாறுகின்ற ஒரு சூழ்நிலையை இந்த 2024 பார்த்தோம். அதுக்கு மிக முக்கியமா சனி பகவானோட வக்கர நிலையும் குரு பகவானோட வக்கர நிலையும் காரணமா இருக்கும். அப்போ 2025 இந்த மாதிரி ஆரோக்கிய குறைபாடுகள் வெகுவாக குறையும். எல்லாருக்கும் தலைவலி அதெல்லாம் வரத்தான் செய்யும். பட் இருந்தாலும் 2024 படாத பாடு, காரணமே தெரியாம கஷ்டப்பட்ட ஒரு கஷ்டமான நிலைமை இருக்காது. இன்னும் குறிப்பா சொல்லணும்னா இந்தியாவோட ராசி அப்படின்னா மகர ராசி. அந்த மகர ராசிக்கு சனி பகவான் 3வது இடத்துல அற்புதமா இருக்கார். 2வது இடத்துல ராகு பகவான். அதே மாதிரி மகர ராசிக்கு 6வது இடத்துல குரு பகவானும், மகர ராசிக்கு 8வது இடத்துல கேது பகவானும் அமர்ந்து பலன்களை தர இருக்கிறார். இதெல்லாம் வந்து ஒரு நல்ல கடந்த வருடம் 2024 விட சிறப்பான பலன்களாகத்தான் கண்டிப்பாக இருக்க போகிறது. அப்போ இந்தியாவில் மழை, சீதோஷ்ணம், புயல், இயற்கை சீற்றங்கள் இதெல்லாம் வெகுவாக குறையும். அரசியலில் இருக்கிற குழப்பங்கள் வெகுவாக குறைந்து ஒரு நிம்மதியாக ஒரு ஸ்மூத்தாக போகிற ஒரு சூழ்நிலை இருக்கும். 2025 இந்தியாவுக்கும் சரி மற்ற தனிப்பட்ட நபர்களுக்குமே ஓரளவுக்கு நன்மைகளை அதிகமாக தர்ற மாதிரி தான் இருக்கும். இந்தியாவோட மதிப்பு வெளிநாடுகளில் கொஞ்சம் அதிகரிக்கின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். இந்தியாங்கிறது ஒரு ஆச்சரியமாக பார்க்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும். இந்தியாவோட பல சாதனைகள் வெளியே பேசப்படுகின்ற ஒரு கட்டத்தை பார்க்கலாம். வெளிநாட்டில் இருக்கிற பல இந்தியர்கள் தங்களுடைய திறமைகளை வெளிக்கொண்டு வருகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். பொதுவாக 2025 இந்தியாவுக்கு மிக அற்புதமான காலகட்டமாக இருக்கும். இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில இந்த 2025 12 ராசிக்கும் எப்படி பட்ட பலன்களை தரப்போறது அப்படிங்கிறத தனித்தனியா அந்தந்த ராசிக்கு பார்க்கலாம். வாங்க போகலாம். அன்பிற்கினிய துலாம் ராசி அன்பர்களே, இந்த 2025 புத்தாண்டு எப்படிப்பட்ட பலன்களை துலாம் ராசிக்கு தரப்போகிறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த புத்தாண்டு பிறக்கின்ற இந்த காலகட்டத்தில் இந்த வருடம் 2025 3 கிரகங்கள், மிக முக்கியமான கிரகங்கள் ராகு, கேது, சனி, குரு பகவான் ஆகிய 4 கிரகங்களுமே பெயர்ச்சியாகின்றது திருக்கணிதப்படி. அப்போ ஒவ்வொரு கிரகங்களுமே 2 இடங்கள்ல இந்த 2025 2 இடங்கள்ல இருந்து பலன்களை தரப்போகிறது. இப்போ சனியை எடுத்துட்டீங்கன்னா துலாம் ராசிக்கு 5வது இடம் மற்றும் 6வது இடத்துல இருந்து பலன்களை தரப்போகிறார். சனியை பொறுத்தவரை மார்ச் 29ஆம் தேதி பெயர்ச்சியாகிறார். கும்பராசியிலேருந்து மீனராசிக்கு போகிறார். குருவை எடுத்துட்டீங்கன்னா துலாம் ராசிக்கு 8வது இடம் என்று சொல்லப்படுகின்ற அஷ்டமஸ்தானத்தில் இது வரைக்கும் சஞ்சாரம் செஞ்சின்றார் மே 14ஆம் தேதி வரைக்கும். மே 14ஆம் தேதி ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாகிறார். அப்போ துலாம் ராசிக்கு 8லேருந்து 9வது இடத்துக்கு குரு பகவான் பயிற்சியாகிறார். அதே மாதிரி ராகு பகவானை எடுத்துட்டீங்கன்னா துலாம் ராசிக்கு 6வது இடத்துல ராகு பகவான் மே மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அப்போ அதன் பிறகு மே மாசத்துக்கு பிறகு 5வது இடம் என்று சொல்லப்படுகின்ற கும்பராசிக்கு பயிற்சியாகிறார்.
கேது பகவானை பொறுத்தவரை துலாம் ராசிக்கு 12வது இடத்துல சஞ்சாரம் செய்த கேது பகவான் மே மாசத்துக்கு பிறகு 11வது இடம் என்று சொல்லப்படுகின்ற லாபஸ்தானத்துக்கு பயிற்சியாளர். அப்போ குரு, கேது, சனி, ராகு எல்லாமே ஓரளவிற்கு நன்மையை தருகின்ற அமைப்பில் இருக்கு. அதாவது ஃபஸ்ட்டு பார்ட்டோ செகண்ட் பார்ட்டோ ஏதாவது ஒரு பார்ட் நன்மைகளை தருகின்ற அமைப்பில் இருக்குது. அதனால் இந்த 2025 அப்படிங்கிறது துலாம் ராசியை பொறுத்தவரை மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். முதல்ல சனி பெயர்ச்சி ஆறுது 29 மார்ச் 2025. அந்த சனி பகவான் துலாம் ராசிக்கு 5வது இடத்துல இருந்து இது வரைக்கும் மார்ச் வரைக்கும் 5வது இடத்துல இருக்கு. கடந்த 2.5 வருஷமாக அந்த 5வது இடத்துல இருந்து சில பல சோதனைகளை தந்தாலும் நன்மைகளையும் அவ்வப்போது தந்திருப்பார். ஆனால் இப்போ 6வது இடத்துக்கு போகிறார் சனி பகவான். 6வது இடம் என்பது சனிக்கு மிக சிறப்பான இடம். 3, 6, 11 ஆகிய இடங்கள் சனி பகவானை நன்மைகள் தருகின்ற இடமாக சொல்லப்படுகிறது. அப்போ சனி பகவானை பொறுத்தவரை 2025 துலாம் ராசி என்பர்களுக்கு முன்னேற்றத்தை தருகின்ற ஒரு அமைப்புக்கு மாறப்போறார். இருக்கிறத விட கொஞ்சம் நல்ல பலனை தருகின்ற அமைப்பில் மாறப்போறார். 2.5 வருஷம் பட்டாச்சு கஷ்டம், அதுலேருந்து ஒரு மீண்டு வருகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். அதுக்கப்புறம் சனியோட பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8, 12, 3 ஆகிய இடங்கள்ல போயிருது. சனியோட பார்வை எங்கெல்லாம் போயிருதோ அந்த இடம்லாம் கொஞ்சம் பிரச்சனைகளை தருகின்ற இடமா இருக்கும். பொதுவாக 8வது இடம் அப்படின்னு சொன்னோன்னா ஒரு ஜாதகருடைய 8 அப்படிங்கிற இடம் சனி பகவான் துலாம் ராசிக்கு 5வது இடம் மற்றும் 6வது இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். 8ன்னு சொல்லிட்டேன், 5 மற்றும் 6வது இடம். அப்போ 5வது இடம் என்பது பூர்வ புண்ணியஸ்தானம், காதலை பற்றி சொல்லுகின்ற இடம், ஷேர் ட்ரேடிங் பற்றி சொல்லுகின்ற இடம், புத்தி கூர்மையை பற்றி சொல்லுகின்ற இடம். அந்த இடத்துல சஞ்சாரம் செய்து கொண்டிருந்த சனி பகவான் இப்போ 6வது இடத்துக்கு போகிறார். நல்லதுதான், நல்ல இடம், முன்னேற்றமான பலன்களை தருகின்ற இடம். ஆனால் சனியோட பார்வை, அந்த பார்வையானது 8, 12, 3 ஆகிய இடங்கள்ல வேறு.
பொதுவாக எட்டாவது வீடு அப்படின்னா தீராத பிரச்சனைகளை, தீராத கடனை, தீராத நோயை தருகின்ற இடம். அந்த இடத்துல நோய்க்காரகன் சனி பகவானோட பார்வை விழுறது அவ்வளோ நல்லதல்ல. அதனால் கொஞ்சம் சனியோட பார்வை எட்டாவது இடத்துல விழுறதுங்கிறது சில விஷயங்களில் கெடுபலன்களை தரும். எட்டாவது இடங்கிறது ஆராய்ச்சி பற்றி சொல்லுகின்ற இடம், இன்சூரன்ஸ் பற்றி சொல்லுகின்ற இடம், கடன் போன்ற சூழ்நிலைகளை சொல்லுகின்ற இடம், பிரச்சனைகளை சொல்லுகின்ற இடம். அதனால் சனி பகவானோட பார்வை எட்டாவது வீட்டில் விழுறதுனால இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் அவ்வப்போது வரத்தான் செய்யும். சனியை பொறுத்தவரை 3 பார்வையுமே சரி பாதகமான இடங்கள்ல தான் வருது. 8, 12, 3. 12 அப்படிங்கிறது விரயஸ்தானம், மோட்சஸ்தானம், அயன சயன சுகஸ்தானம்னு சொல்லலாம். ஆகவே 12வது வீட்டில் சனியோட பார்வை விழுறதுனால நம்ம ஒரு பட்ஜெட்டில் ஏதாவது ஒரு வீடு கட்டுறோம், அல்லது ஏதாவது நகை வாங்குகிறோம், பள்ளிக்கூடம் சேர்க்குறோம், ஏதோ ஒரு செலவு, திருமணம் பண்ணுறோம், அல்லது ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன், இதெல்லாம் நம்ம பண்ணுறோம்னா நம்ம பட்ஜெட்டை தாண்டி அதிகமாக செலவு ஆகிக்கிற ஒரு சூழ்நிலையை சனி பகவான் ஏற்படுத்திடுவார். பட்ஜெட்டுக்குள்ளே நம்மளை செலவழிக்க விட மாட்டார். அது மாத்திரம் இல்லை, நம்ம அயன சயன சுகஸ்தானம்னு சொல்லலாம். அந்த இடத்துக்குரிய சனி பகவான் கணவன் மனைவி ரெண்டு பேரையுமே வெவ்வேறு இடங்கள்ல ஒரு தற்காலிக பிரிவை உருவாக்கி விடுவார். வேலை விஷயமா ஒரு மாதம் வெளியூரில் போயிருக்கணும், வெளிநாட்டுக்கு போயிட்டு வரணும், ஆடிட்டிங்காக ஒரு 15 நாள் வெளியூருக்கு போயிட்டு வரணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திடுவார். அதே மாதிரி 12வது வீடு அப்படிங்கிறது தூக்கத்தை பற்றி சொல்லுகின்ற இடம். ஆகவே ஏதாவது உடல் அசதி காரணமாகவோ அல்லது நாளைக்கு நம்ம இவ்வளோ வேலை பண்ணணுமேங்கிற ஒரு பெரிய என்ன சொல்கிறது பயத்தின் காரணமாக தூக்கம் வராமல் தத்தளிக்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஆகவே சனியோட பார்வை 8, 12 மற்றும் மூணாவது வீடும் அதே மாதிரி தான். மூணாவது வீடு முயற்சி ஸ்தானம். நம்முடைய முயற்சிகளை மந்தத்தன்மையில் ஏற்படுத்திடுவார். மெதுவாக முயற்சி செய்யும்போது வேண்டாம், இன்னும் கொஞ்சம் யோசி யோசி யோசின்னு நம்மளை யோசிக்க வச்சு முயற்சியே பண்ண விடாமல் பண்ணிடுவார். அதே மாதிரி சனி என்றால் பொறியியல் சம்பந்தப்பட்ட படிப்புக்கு சனி பகவான் தான் காரகம். ஆகவே ஐடி, கம்ப்யூட்டர், கம்யூனிகேஷன் போன்ற படிப்புகளில் இருக்கின்ற மாணவர்களுக்கு சிறப்பான புத்திசாலித்தனம் வெளிப்படுகின்ற காலகட்டமாக இருக்கும்.
இளைய சகோதரர்கள் மூலமாக சில பிரச்சனைகள், அவர்கள் மூலமாக அவர்களுக்கு பண உதவிகள் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம், ஒரு நிர்பந்தம், கருத்து வேறுபாடு இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது குரு பகவான். துலாம் ராசியை பொறுத்தவரை குரு பகவான் 9வது வீட்டிலேருந்து 10வது வீட்டுக்கு போகிறார். மன்னிக்கவும், 8வது வீட்டிலேருந்து 9வது வீட்டுக்கு போகிறார். 8 அப்படிங்கிறது குரு பகவானுக்கு பெரிய அளவில் தீமையை தருகின்ற இடம் அல்ல. ஏன்னா குரு பகவானை பொறுத்தவரை 3, 4 ஆகிய இடங்கள் தான் ஓரளவுக்கு சிரமத்தை தருகின்ற இடம். அப்போ 8வது வீட்டில் குரு இருக்கிறதுனால அந்த 8வது வீட்டில் நம்ம மரியாதை போன்ற விஷயங்கள், நமக்கு கந்தஸ்து, தீராத நோய் போன்ற விஷயங்கள், தீராத கடன், தீராத பகை, இது எல்லாமே ஓரளவுக்கு கட்டுக்குள் இருக்கின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். கடன் வாங்கி நம்ம ஏதாவது முன்னேற்றத்துக்கு போகலாம். கடன் வாங்கி படிக்கின்ற ஒரு சூழ்நிலை போகலாம். வெளிநாடுகளுக்கு போகிறதுக்காக கடன் வாங்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படலாம். இந்த மாதிரி குரு பகவான் ஒரு 5 மாதம் நம்ம 8வது வீட்டில் இருந்து ஒரு சோதனைக்கு பின் சாதனையாக சில விஷயங்களை செய்திருப்பார். அதுக்கப்புறம் 9வது வீட்டுக்கு போகும்போது பாக்யஸ்தானம். அந்த பாக்யஸ்தானத்தில் குரு பகவான் தந்தையை பற்றி சொல்லுகின்ற இடம். அதே மாதிரி நம்மளுடைய இஷ்ட தெய்வம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இஷ்ட தெய்வத்தை வழிபட்டு வருகின்ற சூழ்நிலையை பார்க்கலாம். தந்தையாருடைய ஆறுதல், அனுசரணையான உதவிகள் இதெல்லாம் கிடைக்கும். தந்தையாருடைய ஆலோசனையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாக 9வது இடம் அப்படிங்கிறது தொடை சம்பந்தமான விஷயங்கள். அப்போது இந்த காலகட்டத்தில் தொடை சம்பந்தமான அல்லது நம்முடைய இடுப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருக்குமே ஆனால் அந்த குரு பகவானுடைய பார்வையின் காரணமாக அது சரியாயிடும். அதுலேருந்து நம்ம மீண்டு வருகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். சிகிச்சைக்கு பிறகு நல்ல முன்னேற்றம் தெரிகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். அதே நேரத்தில் குரு பகவானோட பார்வையானது 1, 3, 5 ஆகிய இடங்களில் போயிடுது. 1ங்கிறது ஜாதகருடைய சிந்தனை, ஜாதகருடைய மனநிலை, ஜாதகருடைய எண்ணம், செயல்பாடு இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம். அப்போ ஜாதகருடைய செயல்பாடு, எண்ணம், சிந்தனை இதெல்லாமே சிறப்பாக இருக்கின்ற ஒரு காலகட்டத்தை பார்க்கலாம். அதே நேரத்தில் 3வது வீடு முயற்சி ஸ்தானம். அங்கே சனியோட பார்வையும் விழுந்தாலும் அந்த சனியோட பார்வையினால் ஏற்படுகின்ற தீமைகளை குறைக்கின்ற வகையில் குருவோட பார்வை இருக்கும். தோஷங்களை நிவர்த்தி செய்யும். மாணவர்களுக்கு ரொம்ப சிறப்பான இடம். குறிப்பாக கம்ப்யூட்டர், ஐடி படிக்கின்ற மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றமான காலமாக இருக்கும்.
அதே மாதிரி இம்போர்ட் எக்ஸ்போர்ட் வியாபாரம் செய்கின்றவர்களுக்கு, கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட வேலை செய்கின்றவர்களுக்கெல்லாம் நல்ல காலகட்டமாக இருக்கும். அதே மாதிரி ஐந்தாவது வீட்டை குரு பார்க்கறதுனால திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற துலாம் ராசி என்பவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். காதல் திருமணத்தில் முடியுமா அப்படின்னு ஒரு விதமான கவலையில் இருக்கிறவங்களுக்கு அது திருமணத்தை நோக்கி வெகு எளிதாக நகருகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். பூர்வ புண்ணியஸ்தானம். அதே நேரத்தில் ஐந்தாவது வீடு அப்படிங்கிறது நம்முடைய இருதயம், நுரையீரல், சுவாச காற்று பற்றி சொல்லுகின்ற இடம். ஆகவே ஹார்ட் சம்பந்தமாக, ரத்தம் சம்பந்தப்பட்ட, நுரையீரல் சம்பந்தப்பட்ட, சுவாசம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கின்றவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். குருவோட பார்வை உயர்ந்தனால அதிலேருந்து மீண்டு வருகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். பூர்வீக சொத்து அல்லது பாரம்பரியமான சொத்து ஏதாவது வில்லங்கத்தில் இருக்குமே ஆனால் அது விலகி நமக்கு சாதகமாக வருகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். அல்லது அந்த பூர்வீகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை இந்த காலகட்டத்தில் நம்ம முயற்சி செய்தால் எளிதாக வென்று விடலாம். அடுத்து ராகு பகவான். துலாம் ராசியை பொறுத்தவரை ராகு பகவான் ஆறாவது இடத்துல ஒரு 5 மாதம் சஞ்சாரம் செய்துவிட்டு இப்போது ஐந்தாவது இடத்துக்கு வர்றார். 6, 5 ஆகிய 2 இடங்களில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். இதில் ஆறாவது இடம் என்பது ராகு பகவானுக்கு சிறப்பான இடம். ஐந்தாவது இடம் பூர்வ புண்ணியஸ்தானம். அந்த இடத்துக்கு ராகு பகவான் சஞ்சாரம் செய்கின்ற போது எதிர்பாராத சில அதிர்ஷ்டங்களை தந்தாலும் சில சோதனைகளையும் தர தவறமாட்டார். அதே நேரத்தில் ஆறாவது வீட்டில் ராகு பகவான் அது எதிர்பாராத அதிர்ஷ்டங்களை அள்ளி தருகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். பகைவரை வெல்லக்கூடிய தன்மை இருக்கும். நோயிலிருந்து வெளியே, நோய் தாக்கத்திலிருந்து வெளியே வந்து சுதந்திரமாக இருக்கின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். ஆகவே ராகு பகவான் பாதி நன்மைகளை தருகின்ற காலகட்டமாகத்தான் துலாம் ராசி என்பவர்களுக்கு இருக்கார். அதே நேரத்தில் கேதுவை பொறுத்தவரை 12வது வீட்டிலேருந்து 11வது வீட்டுக்கு போகிறார். ரெண்டுமே ஓரளவுக்கு நன்மை தருகின்ற இடம்தான். கேது 12வது வீட்டில் இருக்கிறதுங்கிறது ஆன்மீகம் சம்பந்தமான செலவுகள் இருக்குமே ஆனாலும் மன திருப்தியை தருகின்ற ஒரு சூழ்நிலை நிலவக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அந்த கேது பகவான் 11வது இடத்துக்கு போகும்போது லாபஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற அந்த இடத்துல பல நன்மைகளை தருவார். எதிர்பாராத லாபத்தை ஈட்டி தருகின்ற ஒரு சூழ்நிலை பார்க்கலாம். பொதுவாக 11வது வீடு எல்லா கிரகங்களுக்குமே நன்மையை தருகின்ற ஒரு இடம். அதனால் நன்மைகள் அதிகமாக கிடைக்கிற ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இருக்கும். ஆகவே துலாம் ராசியை பொறுத்தவரை பொதுவாக 4 கிரகங்களுமே ஓரளவுக்கு நன்மையை தருகின்ற அமைப்பில் இருக்கிறதுனால அவர்களுக்கு இந்த காலகட்டம் மிக மிக சிறப்பாக இருக்கும். அவர்கள் காட்டுள்ளது போதே தூற்றிக்கொள் என்று சொல்வார்களே, அதுபோல இந்த காலகட்டத்தை நல்ல முறையில் அவர்கள் தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். படிக்கின்ற மாணவர்கள் சிறப்பாக படிக்கின்ற சூழ்நிலையை பார்க்கலாம். வேலை தேடிக்கொண்டிருக்கின்றவர்களுக்கும் திருமணத்துக்காக காத்து கொண்டிருக்கின்றவர்களுக்கும் அவர்களுடைய எண்ணம் நிறைவேறுகின்ற காலகட்டம் இந்த 2025. பொதுவாக துலாம் ராசியை பொறுத்தவரை 2025 ஒரு அற்புதமான ஜாக்பாட் அப்படின்னே சொல்லலாம். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.